இயக்குனர் bala இயக்கத்தில் வெளிவந்திருக்கும் vanangaan படத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். vanangaan arun vijay, உண்மையிலேயே வந்து அருண் விஜயுடைய நடிப்பு சூப்பராக இருந்தது. படத்தோட கதை என்னன்னு கேட்டிங்கன்னா, கன்னியாகுமரி மாவட்டத்தில் arun vijay அவங்க தங்கச்சி ரெண்டு பேரும் ஒரு அனாதை. அவங்க அப்பா அம்மாலாம் வந்து பார்த்திங்கன்னா சுனாமியில் இறந்துடுறாங்க. அண்ணன் தங்கச்சி ரொம்ப அன்பு பாசம். அண்ணன் என்ன பண்ணுறாரு, திடீர்னு ரெண்டு கொலை பண்ணுறாரு, போலீஸ் அரெஸ்ட் பண்ணுறது. அண்ணா ஏன்னா அந்த ரெண்டு கொலை பண்ணேன்னா கடைசி வரையும் சொல்லவே மாட்டேன்றாரு. மூணாவதாக ஒரு கொலை பண்ண போகிறேன்னு சொல்கிறாரு. மூணாவதாக ஒரு கொலை பண்ணிடுறாரு. பண்ணவர் வந்து போலீஸ் அரெஸ்ட் பண்ணுறாங்க. இவருக்கு வந்து தண்டனை கிடைச்சதா இல்லையா? தங்கச்சி எவ்வளோ கேட்டுன்னு சொல்லாமல் கடைசியில் தங்கச்சி அண்ணன் நமக்கு வந்து சொந்த அண்ணனா இருந்தால் சொல்லியிருப்பாரு, இந்த மாதிரி நான் வந்து அனாதை தானே அண்ணன், என்னை எடுத்து வளர்த்தவர் தானே அண்ணன், அதெல்லாம் வந்து இப்படி சொல்லிட்டு என்னன்னு சொல்லி ஃபீல் பண்ணி தங்கச்சிக்கு என்ன ஆகுது, இந்த ரெண்டு கொலையிலேருந்து arun vijay தண்டனை கிடைச்சதா இல்லையா? கிளைமேக்ஸு வந்து ரொம்ப சோகமாக அப்படியே நெஞ்சை பிழிகிற மாதிரி முடிச்சிருக்காரு bala. இந்த படத்தோட கதை இதுதான். உண்மையிலே arun vijay மனுஷன் வந்து வாய் பேச முடியாதவராக வராரு. அவர் இந்த படத்தில் அவருக்கு டைலாக்கே கிடையாது, எல்லாமே அந்த சைகை தான். சைக்கிளே வந்து படம் ஃபுல்லாக பேசுகிறாரு. ரொம்ப இயல்பாக ரொம்ப கஷ்டப்பட்டு அந்த முடியெல்லாம் ஒரு மாதிரியாக வச்சுட்டு அழுக்கு துணியோடு நடிச்சிருக்காரு. bala படத்தில் எல்லா ஹீரோக்களும் இதே பேட்டர்ன் தான். பாவம் இந்த ஹீரோக்கெல்லாம் bala கிட்ட மாட்டிக்கின்னு இப்படி தவியாக தவிக்கிறாங்க. arun vijay உண்மையிலே பயங்கரமாக நடிச்சிருக்காரு. bala படத்தில் என்னென்னா எல்லாம் இந்த விக்ரம், சூர்யா, அதர்வா, ஆர்யா, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம arun vijay எல்லாரும் நல்லா பயங்கரமாக அடிக்கிறாங்க. எப்படின்னா ஆ ஊ ஈ ஆ ஆன்னு இப்படியே கத்துறதே தான் இவங்களுக்கு வேலை. அதே தான் இந்த படத்துலையும் பண்ணியிருக்காரு. ஆனால் arun vijay அவருடைய நடிப்பு ரொம்ப நல்லா இருந்தது. அடுத்தது பார்த்தீங்கன்னா ரோஷினி கதாநாயகியாக வராங்க. உண்மையிலே அவங்க வந்து ஃபஸ்ட்டு வந்து இந்த கன்னியாகுமரி மாவட்டம் சுற்றி பார்க்க வரவங்க எல்லா டூரிஸ்ட் கைடாக வராங்க. உண்மையிலே அவங்க எல்லா லாங்குவேஜும் மாற்றி மாற்றி பேசுறதாகட்டும், arun vijayக்கிட்ட அடி வாங்குறதாகட்டும், அப்புறம் arun vijay love பண்ணுறதாகட்டும், அப்புறம் arun vijayக்காக வந்து ஜெயிலில் பார்க்குறதாகட்டும், அழுகுறதாகட்டும், அவங்களுக்காக ஃபீல் பண்ணுறதாகட்டும், அவங்களுடைய நடிப்பு arun vijayயோட ஒரு பர்சன்ட் சூப்பராக இருக்குது. ரொம்ப அழகாக மெச்சூராக பண்ணியிருந்தாங்க. இதுக்கும் காரணம் நம்ம bala தான் இயக்குனர். ஏன்னா அந்த அளவுக்கு அவங்ககிட்ட ஆக்டிங் வேலை வாங்கியிருந்தார், சூப்பராக பண்ணியிருந்தாங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா arun vijay தங்கச்சா வரவங்க ரிதா பாத்திமா. உண்மையிலே வந்து அஜிஜோ உண்மையிலே அவங்களும் சூப்பராக பண்ணியிருந்தாங்க. arun vijay எந்த அளவுக்கு சூப்பராக பர்ஃபார்மன்ஸ் பண்ணியிருந்தாரோ அந்த அளவுக்கு ரிதா வந்து அவ்வளோ சூப்பராக பண்ணியிருந்தாங்க. அவங்களுடைய நடிப்பும் சூப்பராக ஜாலியாக இருந்தது. அடுத்து செகண்ட் ஹாப்பில் வர மிஸ்கின் ஜட்ஜாக வராரு. ரொம்ப அவர் ஜட்ஜ்மெண்ட்லாம் சூப்பராக இருந்தது. சமுத்திரகனி போலீஸ் ஆஃபீஸராக வராரு. அவருடைய இன்வெஸ்டிகேஷன்லாம் கூட ரொம்ப நல்லா இருந்தது. அதுக்கப்புறம் வழக்கமாக ஃபஸ்ட் ஹாப்புக்கு வந்து போச்சு. செகண்ட் ஹாப் இந்த படத்தில் உக்காரவே முடியல சுத்தமாக. போலீஸு அரெஸ்ட்டு, அதுக்கப்புறம் ஜட்ஜு ஸ்டேட்மெண்ட்டு, அப்புறம் மூணாவது கொலை தேடுறது. இந்த கதை உண்மையிலேயே சொல்ல போனால் நான் எப்படி சொன்னேன், ஃபஸ்ட்டு ரெண்டு கொலை பண்ணுவார், அப்புறம் மூணாவது ஒரு கொலை பண்ணுவார், மூணு கொலை பண்ணுறாரு, அதுக்கப்புறம் கோர்ட்டு ஜெயிலு, அவ்வளோதான் படம். என்ன இந்த கதை, இந்த கதை எப்படி ஒத்துக்குன்னு இதெல்லாம் படம் ஜெயிக்குது, எப்படி ஒரு bala வந்து ஸ்க்ரீன் பிளே ரைட்டிங் எழுதினாரு, ஒன்றுமே புரியல. ஆனால் உண்மையிலே bala வந்து ஒரு படங்கள்லாம் எப்படி இருக்கும், ஒரு இந்த படத்தில் நம்ம பார்க்குறப்போ சுத்தமாக சொல்கிறேன், இலை வீட்டுக்கு போன அந்த மாதிரி தான் இருந்ததுன்னு வச்சுக்கோங்க. இந்த படத்துக்கு ஏ ஆரம்பத்துலேருந்து சோகம் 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 சோகம். ஃபஸ்ட்டுலாம் ஒரு பத்து நிமிஷம் ஜாலியாக அந்த ஃபஸ்ட் ஹாப்பில் ஜாலியாக போச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பா balaவோட வக்கர புத்தி மாதிரி அந்த பாவம் பார்வை தெரியாதவங்களாம் வந்து குளிக்கிற சீனில் அவங்க இடுப்பு காட்டுறது, முதுகை காமிக்கிறது. சரிங்க, ஒருத்தரை காமிச்சிங்க இந்த மூணு பேர் வக்கர புத்திக்காரனுங்க. அவனுக்கு வந்து எதோ பார்க்குறாங்கன்னா அவனுக்கு கேமரா அவனுக்கு எப்படி பார்க்குறானுங்க அந்த மாதிரி தானே காட்டணும். இவங்களை காட்டுறது திருப்பி அவங்கள காட்டுறது, அந்த கயட்டுறது கயட்டுறது எல்லாம் ரொம்ப வக்கர புத்தியாக இருந்தது. அவங்க ஒரு பார்வை இல்லாதவங்க, அவங்களெல்லாம் பார்த்து நமக்கு பரிதாபம் வரல. அதை பார்க்குறப்ப நமக்கு கடுப்பு தான் வந்தது. அதை ஏன் காமிச்சிருக்கே வேணாம், அதை ஏன் காமிச்சான்னு தெரில. அதுக்கப்புறம் சம்மந்தம் இல்லாமல் அவங்க ரெண்டு பேரும் சாவடிக்குது, திருப்பி இன்னொருத்தனை சாவடிக்குது, படம் முடிச்சிட்டாரு. இந்த படத்தில் படம் பார்க்குறப்ப கொஞ்சம் கூட நமக்கு ஒரு படம் பார்க்குற ஃபீலிங்கே இல்லாமல் அப்படியே ஷார்ட் ஃபிலிம் பார்க்குற மாதிரி இருந்தது, ஒரு ஹார்ட் ஃபிலிம் பார்க்குற மாதிரி இருந்தது. எவன் மேலேயும் நமக்கு வந்து பரிதாபம் வரல. ஒரு வில்லனை சாவடிக்கிறப்போ ஒரு பரிதாபம் வரணும். வராரு பார்க்குறாரு, பொட்டு போட்டு அடிச்சு சாவச்சிடுறாரு. திருப்பி அவனை பார்க்குறாரு வர்றாரு, பொட்டு போட்டு நிறுத்தி சாவச்சிடுறாரு. யார் அவனுக்கு என்ன ஏது கதை எங்கே போகுது ஏது வருது, அவங்க பாட்டு கதை போகிற போக்கில் அப்படியே போகுது. ஃபஸ்ட்டில் அப்படியே அண்ணன் தங்கச்சி பாசம், அப்புறம் வந்து ஹீரோயினை மொத்து மொத்துன்னு மொத்துறாரு, அவங்க லவ். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு ஆசிரமத்தில் போய் வேலை செய்கிறாரு. அங்கே இந்த மாதிரி ஒரு குளியல் அறையில் பார்த்துட்றாங்க. அவங்கள போட்டு போல போல பொழுது சாவடிச்சிடுறாரு. ஒரு பிளாட்டாக எடுத்து வச்சிருக்காரு. கொஞ்சம் கூட இன்ட்ரெஸ்ட் இல்லாமல், கொஞ்சம் கூட நமக்கு ஒரு எதிர்பார்ப்பு இல்லாமல், ஒரு பயம் இல்லாமல், அந்த மாதிரி ஒரு எதுவுமே இல்லாமல் பிளாட்டாக எடுத்து வச்சிருக்காரு. ரொம்ப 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 நார்மல் படம், சுமாரான படமாக போச்சு. நல்ல வேளை இதில் சூர்யா நடிக்கலை, போய் தொலைட்டோம். arun vijay நடிச்சிருக்காரு. ஆனால் உண்மையிலே bala படம் மாதிரியே இல்லை. ஏன்னா நான் கடவுள் இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப நல்ல படமாக இருந்தது. அந்த மாதிரி இந்த படம் இல்லை. பிதாமகன் இதெல்லாம் வந்து ஒரு ஸ்க்ரீன் பிளே ஒரு டெப்த் இருக்கும், அது சுத்தமாக இந்த படத்தில் இல்லை. பிளாட்டாக எடுத்து வச்சிருந்தாரு. vanangaan நம்மளை வறுத்து எடுத்துச்சு, அதுதான் சொல்ல முடியும். மற்றபடி இந்த படத்தில் ஜிவி பிரகாஷ் மியூசிக் சுமாராக இருந்தது. பாட்டு கூட ரொம்ப ரொம்ப சுமாராக இருந்தது. அவருக்கு மியூசிக் இந்த படத்துக்கு எந்த வகையிலும் யூஸ்ஃபுல்லாக இல்லை. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த படத்தோட பின்னணி இசை வந்து ஷாம் சிஎஸ். எப்பா சாமி, இந்த ஷாம் சிஎஸ்னாவே போன காதெல்லாம் நமக்கு புளிச்சு போகுது. அந்த மாதிரி சம்மந்தம் சம்மந்தம் இல்லாமல் அடித்து வச்சிருக்காரு. அது balaவும் வாங்கியிருக்காரு. நல்லா balaக்கு ஒரு ஆக்டிங் வாங்கின தெரிஞ்சவர். கதை விடுங்க, ஆனால் எல்லாருமே நல்லா சூப்பராக நடிச்சிருக்காங்க அவருங்க. ஆக்டிங் பர்ஃபார்மன்ஸ்லாம் வேறு லெவல். அது காரணம் bala தான். இப்படி வேலை வாங்கினவர் மியூசிக்கில் மட்டும் வேலை வாங்காமல் இஷ்டத்துக்கு போட்டு தள்ளியிருக்காரு. அதெல்லாம் கிளைமேக்ஸில் அந்த சோகமான சீனு, அழுகுற சீன்லாம் நமக்கு கடுப்பாகுது. தலைவலியே வர அளவுக்கு ஆகிப்போச்சு. இந்த சாம் சிஎஸ் பண்ணது வேஸ்ட்டு.
ஜிவி பிரகாஷ் ஏதோ சாங் கூட பரவாயில்ல, ஆனால் இந்த பின்னணி இசை நம்மளை வந்து பாடாப்படுத்திடுச்சு. அப்புறம் ஆர்பி குருதேவ் கேமரா ஒர்க்கு ரொம்ப நல்லா இருந்தது. கேமரா ஒர்க்கு தான் இந்த படத்தில் பளிச்சுன்னு நல்லா இருந்தது, தவிர மற்றபடி ஒன்றுமே இல்லை. எடிட்டிங் அவர் பாவம், இதுவே வந்து ரெண்டு மணி நேரத்தில் ப டக்கு டக்குன்னு முடிஞ்சு போச்சு. இதுக்கு மேலே அவர் என்னத்தை எடிட் பண்ணி எதை கட் பண்ணுவார்? எதுவுமே கட் பண்ணதை அப்படியே விட்டுட்டார். எடிட்டிங் அவருடைய ஒர்க்கு அவ்வளோதான். இந்த படத்தில் எதுவுமே இல்லைன்னு சொல்லிட்டேன். ஆரம்பத்தில் எடுத்தோடனே நம்ம கிணத்துலேருந்து அருண் விஜய் என்ன பண்ணுவார், ஒரு பக்கம் பெரியார் ஒரு பக்கம் பிள்ளையார் தூக்கிட்டு அப்படியே ஏறுவார். அது ஏதோ பகுத்தறிவு படம் நம்ம நினச்சிடாதீங்க, அதெல்லாம் ஒன்றுமே கிடையாது. அப்புறம் ஃபாதரு, சர்ச் சர்ச்சு, அந்த ஒயின்னு இதெல்லாம் சம்மந்தம் இல்லாமல் ஃபஸ்ட்டில் கிண்டலு கேலியுமா வருது. அதெல்லாம் தேவையில்லாத ஒரு படத்துக்கு எந்த சம்மந்தமும் இல்லை. அதுக்கப்புறம் ஃபஸ்ட்டு அந்த பக்கத்தில் ஒயின் ஷாப் ஆரம்பித்து இளவரசி செம்ம பொத்து பொத்துன்னு அடி வாங்குவார். அவரும் இந்த படத்துக்கு எந்த சம்மந்தமும் இல்லை. இந்த படத்தில் அருண் விஜய், ரோஷினி, சிதா இந்த மூணு பேரை தவிர எல்லாருமே சும்மாடி போகிற போக்கில் வந்து போகிற கேரக்டர் தான். இந்த மூணு பேருமே ஆக்டிங் பர்ஃபார்மன்ஸ்லாம் ரொம்ப நல்லா இருந்தது. மற்றபடி இந்த படத்தை சொல்லிக்கிற அளவுக்கு எதுவுமே இல்லை. வணங்கான் வறுத்து எடுத்துச்சு. வணங்கான் பொங்கலுக்கு ஒரு இலை வீட்டுக்கு போய் வந்த மாதிரி இருந்தது.